என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தி அடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் நல்லவர். அப்போஸ்தலனாகிய பவுல் சபை மூப்பரை அழைத்து அநேக காரியங்களை சொல்லிவிட்டு இப்படி சொல்லுகிறார், உங்களை தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் நம்மை அவருக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் ஒப்பு கொடுப்பது மிக மிக அவசியமாயிருக்கிறது. சாமுவேலோடு வார்த்தையின் மூலமாய் வெளிப்பட்ட அதே தேவன் இன்றும் நம்மோடு வார்த்தையின் மூலமாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறார். நாம் தேவனை கண்டது கிடையாது, ஆனால் தேவனை நாம் அனுபவித்து அறிந்திருக்கிறோம். எப்படி? அவர் நம்மோடு பேசுகிறதை வைத்து. தளரும் போது தகப்பனாய் பேசுகிறார். சோர்ந்து போகும்போது ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுகிறார். யாரும் இல்லை என்று எண்ணும் போது ஒரு நண்பர் பேசுவது போல பேசுகிறார். சகோதரன் போல பேசுகிறார். ஒரு நல்ல வழிகாட்டியாய் பேசுகிறார். தேவனாய் பேசுகிறார். எல்லா விதத்திலும் எல்லா கோணத்திலும் அவர் நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாவுமாய் இருப்பதை நாம் எப்படி நம்புகிறோம் என்றால், அவர் நம்மோடு பேசுகிற விதத்தை வைத்து. நமக்கு தேவன் வார்த்தையை தருகிறார், வாக்கு தத்தத்தை தருகிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அந்த வார்த்தைக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி ஒப்பு கொடுத்த ஒரு நபரை வேதத்தில் பார்க்க முடியும். அவர்கள்தான் மரியாள். இயேசுவின் தாயாய் இருப்பதற்கு தெரிந்தெடுக்கப்பட்ட மரியாள். கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய தூதன் மூலமாய் மரியாளுக்கு சொல்லப்பட்ட போது மரியாள் என்ன சொன்னார்கள்? இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை. இதுவே வசனத்துக்கு ஒப்பு கொடுப்பது.
நம்மை தேவன் பிள்ளைகளாக்கி இருப்பது உண்மை, அதில் மாற்றமில்லை. ஆனால் நாம் ஒப்பு கொடுக்கும் போது அடிமையாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அடிமைக்கு ஆப்ஷன் கிடையாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அவரிடத்துல எந்த கொஸ்டினும் கேட்க மாட்டான் அடிமை. பிள்ளைங்கன்னா ஆயிரம் கேள்வி கேட்போம், தேவனிடத்துல கேள்வி கேட்கக்கூடாது. காரணம், நமக்கு அநேக காரியங்கள் தெரியாது. எனவே நாம் எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும்? மரியாள் ஒப்பு கொடுத்தார்கள் அல்லவா, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை. அப்படி வசனத்துக்கு யார் தங்களை ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில வசனம் விருத்தி அடைந்து மேற்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களோடு பேசின வார்த்தைக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். மரியாள் ஆண்டவருக்கு முன்பதாக கேட்ட வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்த போது நமக்கு தெரியும், அந்த வார்த்தை மாம்சமாகி வெளிப்பட்டது. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வசனத்துக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நம்மிலே கிறிஸ்து வெளிப்படுவார். அதை எண்ணி பாருங்கள், எவ்வளவு ஆச்சரியம். நம்மை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை காணட்டும். அதுவே பெரிய சாட்சி. கர்த்தர் அப்படியே ஒவ்வொருவரை நடத்துவாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களோடு நீர் பேசுகிற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையுள்ள வசனத்துக்கு நாங்கள் எங்களை அர்ப்பணிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.